நவகிரகங்களில் சனியைப் போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை என்று சனி பகவானை சிறப்பித்து கூறுவதுண்டு. ஒருவர் செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நடுநிலையுடன் பலன்களை தருவதால் நீதிமான் என்றும் ஆயுள் காரகன் என்றும் சனீஸ்வர பகவான் அழைக்கப்படுவதை அடுத்து எந்திர சனீஸ்வர பகவான் எங்கே இருக்கிறார் என்று அவரது சிறப்பு குறித்தும் அறிந்திடலாம் வாருங்கள். நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவானை எல்லோரும் நவகிரகங்களில் ஒன்றாக உருவ வடிவில் கோவில்களில் வணங்குவது இயல்பாகும். இந்நிலையில் சனீஸ்வர பகவானுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கோவிலாக thirunallar, குச்சனூர் போன்ற கோவில்கள் தமிழகத்திலும் மகாராஷ்டிராவில் சனி சிங்கனாப்பூர் என்ற இடத்திலும் உள்ளன. இதில் திருநள்ளாறில் உருவ வடிவில் கிழக்கு திசை நோக்கி சனி பகவான் வீற்றிருப்பார். குச்சனூரிலும் சனி சிங்கனாப்பூரிலும் சனி பகவான் மிகப்பெரிய கல்வடிவில் இருக்கின்றார். ஆனால் உருவ வடிவமின்றி எந்திர வடிவத்தில் சனீஸ்வர பகவான் அருள் புரியும் கோவில் வேலூர் மாவட்டம் ஆரணியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏரிக்குப்பம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. வேலூர் திருவண்ணாமலை சாலையில் கந்தவாசல் ஊரிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் உள்ளது. அங்கிருந்து ஷேர் ஆட்டோ வசதியும் ஆரணி போலூரிலிருந்து பேருந்து வசதியும் உள்ளது. எந்திர வடிவத்தில் அமைந்திருக்கும் இந்த சனீஸ்வர பெருமான் காக்கை சித்தரால் வடிவமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பீஜாட்சர மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட எந்திரத்தின் மேலிடப்புறம் சூரியனும் வலப்புறம் சந்திரனும் இரண்டிற்கும் நடுவில் சனீஸ்வர பகவானின் வாகனமாக காகமும் காணப்படுகின்றன. அதற்கு கீழே அறுகோண வடிவத்தில் மந்திர அட்சரங்கள் கொண்ட எந்திரம் ஒன்று வரையப்பட்டிருக்கின்றது. அதற்கடுத்து லக்ஷ்மி கடாட்ச எந்திரமும் நீர் நெருப்பு தொடர்புடைய எந்திரமும் காணப்படுகிறது. அறுகோண எந்திரத்தில் உள்ள மந்திர அட்சரங்கள் இடவலமாக இருப்பதால் கண்ணாடியை முன்னால் வைத்து பார்த்தால் மட்டுமே அந்த மந்திரங்களை படிக்கும் வகையில் நுட்பமாக இந்த எந்திரத்தை வடிவமைத்துள்ளார்கள். இங்குள்ள எந்திர சனீஸ்வரரும் திருநள்ளாறை போன்றே கிழக்கு நோக்கியே காட்சி தருகிறார். ஏழரை சனி, அட்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்புகளுக்கு சிறந்த பரிகார கோயிலாக உள்ளது. சனீஸ்வர பகவான் எந்திர வடிவமாக எந்த ஊரில் எப்படி காட்சி தருகிறார் என்பதை தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த சனி பகவானின் அருள் பெருகட்டும். ஏனென்றால் சனி கெடுப்பவர் மட்டுமல்ல, கொடுப்பவரும் தான். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து விடுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்யும் போது உங்களுக்கு இது போன்ற தகவல்களுள்ள வீடியோக்கள் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.